அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. தீபாவளி தீபாவளினா என்ன தத்துவம்னா, அதோட உள்நோக்கம் என்னன்னா, உள்கருத்து என்னன்னா, நம் சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் எதற்காக அந்த பண்டிகைகளை வகுத்தாங்க? முதல்ல பண்டிகைகள் எதுக்கு வது வகுத்தாங்கன்னா, மக்கள் வந்து சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், அமைதியா இருக்கணும், குடும்பங்களோட அரவணைப்பா இருக்கணும், சொந்த பந்தங்களை தெரிஞ்சுக்கணும், அவன் வந்து ஒரு நிம்மதியா இருக்கணும். முதல்ல நிம்மதியா இருக்கணும், தன் இறை யார் என்பதை தெரிஞ்சுக்கணும், குலதெய்வம் யார் என்பதை தெரிஞ்சுக்கணும், இறை வழிபாடு என்னன்னு தெரிஞ்சுக்கணும், அந்த இறை வழிபாடு எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். இதற்காக தான் நம்ம ஞானிகள், சித்தர்கள், நம்ம பெரியவங்க, அறிவாளிகள், பேரறிவாளிகள்லாம் இந்த பண்டிகைகள் வகுத்தாங்க. அந்த பண்டிகைகள்ல ஒண்ணுதான் தீபாவளி. அந்த தீபாவளியோட உள்நோக்கம் என்னன்னா, ஒரு பக்கம் அசுரனை அழித்தாரு, வதம் செய்தாரு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அதோட உள்நோக்கம் என்னன்னா, ஒரு காலகட்டத்துல ஒரு காலகட்டத்துல வறட்சி, ஒரு காலகட்டத்துல குடும்பங்களுக்குள்ள சொந்த பந்தங்கள் யாருன்னு தெரியல, உறவுகள் யாருன்னு தெரியல, புரியுதுங்களா? குடும்பங்கள்ல மகிழ்ச்சி இல்ல, சந்தோஷம் இல்ல, நிம்மதி இல்ல, ஒரு அரவணைப்பு இல்ல, சரிங்களா? குழந்தைங்களோட தாய் தந்தைகள் வந்து நேரம் ஒதுக்குறது கிடையாது. அப்ப இதெல்லாம் ஞானிகள் பார்த்தாங்க. இவன் எந்தினமும் உழைத்து கொண்டே இருக்கான், மனிதர்கள் உழைத்து கொண்டே இருக்கான், கோயில் கட்டுறான், சிலைகள் வந்து வடிவமைக்கிறான், கட்டிடம் கட்டுறான், விவசாயம் செய்யறான், உழைத்து கொண்டே இருக்கான், ஓய்வறியா உழைப்பாளியா இருக்கான். அப்போ ஒரு காலகட்டத்துல பஞ்சம், பசி, மக்களுக்கு பசி. அப்ப அவனுக்கு வந்து ஒரு சந்தோஷம்னா என்னன்னு தெரியல, மகிழ்ச்சினா என்னன்னு தெரியல. இப்படி இருக்கும் காலகட்டத்துல மகான்கள், ஞானிகள், சித்தர்கள்லாம் பாக்குறாங்க. பார்த்து இவனை வந்து ஒரு கட்டமைக்கணும், இவனை வந்து ஒரு ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள கொண்டு வரணும், இவனை ஒருங்கிணைக்கணும், ஒற்றுமைப்படுத்தணும், அரவணைக்கணும், இவனுக்கு அன்புன்றது போதிக்கணும், நிம்மதின்றது போதிக்கணும், இறை வழிபாடை போதிக்கணும், கடவுள் வழிபாடை போதிக்கணும் அப்படின்னு ஒரு பண்டிகைகள்ல வகுக்கிறாங்க. அந்த பண்டிகைகள்ல ஒண்ணுதான் தீபாவளி.
அந்த தீபாவளினா நீ வந்து குடும்பங்களோட மகிழ்ச்சியா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும், நல்ல உடை நல்ல உடை உடுத்திக்கணும், நல்ல உணவுகளை சமைச்சு சாப்பிடணும், ஆரோக்கியமா சாப்பிடணும். குழந்தை குட்டி, நம்ம பெரியவங்க, நம்மளை பெத்தவங்க, நம்ம உறவினர்கள், நம்ம சொந்தங்கள்லாம் கூடி ஒன்னா உட்காந்து சாப்பிடணும். அவங்க அவங்களோட ஒன்னா உட்காந்து சாப்பிடணும், அவங்களோட அன்பா இருக்கணும், அவங்களோட சந்தோஷமா இருக்கணும். யார் சித்தப்பா, யார் பெரியப்பா, யார் பெரியம்மா, யார் சித்தி, யாரு புரியுதுங்களா, யார் மாமா, யார் அத்தை, இவங்கெல்லாம் வந்து தெரிஞ்சிக்க முடியாது. அந்த பண்டிகை நாள்ல தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லா குடும்பங்களும் ஒருங்கிணைக்கிற ஒரு விழா தான் பண்டிகைகள். அதுமாரி விழா தான் தீபாவளி. இந்த தீபாவளியில வந்து நம்ம வந்து பலகாரம் செய்வோம், ஆஹ் அதிரசம் செய்வோம், முறுக்கு செய்வோம், சமைப்போம், வடை பாயசத்தோட செய்வோம், நம்ம பண்டிகையில கொண்டாடுவோம், இறை வழிபாடு செய்வோம், இறைவனை உணர்வோம், தெய்வ வழிபாடு செய்வோம், குல குலதெய்வ வழிபாடு செய்வோம், நம்ம சொந்த பந்தங்கள்லாம் போய் பார்ப்போம், நல்ல உடையை உடுத்திப்போம். அப்ப சொந்த பந்தங்கள்லாம் போய் பார்க்கும்போது அவங்க வீட்டுல போய் நம்ம வந்து நம்ம சமைச்சதை நம்ம நம்ம வந்து நம்மளோட உணவுகளை எடுத்துன்னு போய் கொடுப்போம், பரிமாறிப்போம். நம்ம அத்தை, பெரியப்பா, பெரியம்மாலாம் நம்மளுக்கு வந்து உடை வாங்கி தருவாங்க, துணி வாங்கி தருவாங்க. அப்ப நம்ம வந்து சொந்த பந்தங்களோட வந்து கூடி நம்ம அரவணைப்பா சந்தோஷமா மகிழ்ச்சியா நம்ம வந்து வாழலாம். இது போல இந்த பண்டிகைகள்லாம் இதுக்காக தான் வகுத்தாங்க. சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும். ஏன்னா ஒரு காலகட்டத்திலாம் வந்து வறட்சியா இருந்தது, வறட்சியா இருந்தாங்க. சொந்த பந்தங்கள் யார் தெரியல, உறவினர்கள் யார் தெரியல. இவன் நிம்மதியா இருக்க மாட்டான். ஏன்னா எப்ப பார்த்தாலும் வேலை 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 வேலைன்னு உழைச்சினே இருப்பான், ஓடா தேஞ்சினே இருப்பான். அப்ப இவனுக்கு ஓய்வு கொடுக்கணும். இவன் வந்து இவன் வந்து ஒரு ஒரு கொண்டாட்டமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு தான் இந்த பண்டிகைகளை வகுத்தாங்க. அதுல ஒண்ணுதான் தீபாவளி. அப்ப இவன் வந்து நல்ல உடை உடுத்திக்கணும், இவன் நல்ல உணவு சாப்பிடணும், ஆரோக்கியமா வாழணும், நிம்மதியா வாழணும், தன் குடும்பங்களோட வந்து ஒன்னா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும், அரவணைப்பா வாழணும், இவன் சொந்த பந்தங்களை போய் பார்க்கணும், அவங்கள நலம் விசாரிக்கணும். எப்படிமா இருக்கீங்க, எப்படிமா எப்படிமா இருக்கீங்க, எப்படி பெரியப்பா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சித்தி எப்படி இருக்கீங்க, இப்படிலாம் நலம் விசாரிக்கணும், அவங்களோட சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், கூடி வாழணும். இதற்காக தான் பண்டிகைகள்லாம் வகுத்து நம்மளை வந்து நம்ம பெருவாழ்வு வாழணும். மகான்கள்லாம் இதுக்காக தான் வகுத்தாங்க. அப்ப ஞானிகள், சித்தர்கள், மகான்கள் இந்த தீபாவளிக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க? என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, வள்ளலார் ஐயா என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, தீபாவளி அது தீபாவளி அல்ல, தீப ஒளி. தீப ஒளி தான் நம்ம தமிழோட அர்த்தம், சரிங்களா? அப்ப தீப ஒளினா என்ன பொருள்னா, ஐயா சொல்றார் தீப ஒளி. நம்ம என்ன பண்றோம், அந்த தீபாவளியில அந்த பண்டிகையில தீபத்தை ஏத்தி வழிபடுறோம், அந்த ஜோதியை பார்த்து வழிபடுறோம், சரிங்களா? அப்ப ஐயா என்ன சொல்றாரு, அதோட தத்துவம் என்ன சொல்றாரு, அந்த விளக்கோட தத்துவம் என்ன சொல்றாரு, அந்த திரியோட தத்துவம் என்ன சொல்றாரு, அந்த ஜோதியோட தத்துவம் என்ன சொல்றாரு, அந்த எண்ணெயோட தத்துவம் என்ன சொல்றாருன்னா, நம்ம வள்ளலார் ஐயா நமக்கு போதிக்கிறார். அந்த அகலே அந்த விளக்கே உடம்புன்றார். இதான் உள் தத்துவம், இதான் யோக தத்துவம். அப்ப அந்த விளக்கே நம்ம உடம்பு, அந்த அப்ப அந்த விளக்கே இந்த உடம்பு, அந்த எண்ணெயே நம்ம ரத்தம், அந்த திரியே நம்ம சுக்கிலம் விந்து, அந்த ஜோதியே நம்ம ஆன்ம ஜோதி, உள்ளிருக்கும் அந்த உயிர் ஜோதி. அப்ப அந்த விளக்கோட தத்துவம் தான் இந்த உடம்பு, அந்த எண்ணெயோட தத்துவம் தான் இந்த ரத்தம், அந்த திரியோட தத்துவம் தான் சுக்கிலம் விந்து, அந்த ஜோதியோட தத்துவம் தான் ஆன்ம ஜோதி. அப்ப உனக்குள்ள பாரு, உனக்குள்ள எல்லாமே இருக்கு, உனக்குள்ள ஆன்ம ஜோதி இருக்கு, உயிர் ஜோதி இருக்கு, இறை ஜோதி இருக்கு. அப்ப தீபாவளி, தீப ஒளி, அப்ப இது எல்லாமே உள் தத்துவம் தான், யோக தத்துவம் தான், ஞான தத்துவம் தான், எல்லாமே உள்ளதான் இருக்கு. அதனாலதான் ஐயா வந்து ஞான சபையை கட்டி சிற்சபை, பொற்சபை, ஞான சபைன்னு வச்சார். அப்ப தீப ஒளியோட தத்துவம் என்னன்னா, எல்லாமே நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஜோதியை தான் தத்துவமா வெளியே வைத்து காட்டியிருக்காங்க. அதுதான் ஐயா வந்து ஞான சபையை கட்டி காட்டினார். ஞான சபைன்றது என்ன? நம்ம உடம்பு தத்துவம் தான். சிற்சபை, பொற்சபை, இடகலை, பின்கலை, சூரியகலை, சந்திரகலை. ஞான சபைன்றது என்ன? அந்த ஜோதி எங்க இருக்கு? உங்களுக்குள்ள இருக்கிற ஆன்ம ஜோதி தான்.
உங்களுக்குள்ள இருக்கிற ஆன்ம ஜோதி தான். அந்த ஜோதியை தான் அவர் கட்டி காட்டினார், ஞான சபையை கட்டி காட்டினார். அப்ப தீப ஒளியோட தத்துவம் என்னன்னா எல்லாமே உடம்பின் தத்துவம் தான், உள்ளுக்குள்ள இருக்கிற தத்துவம் தான். வந்து அசுரனை அழித்தாரு. அந்த தத்துவம் என்னன்னா உங்களோட ஆணவம், கண்மம், மாயை. இந்த ஆணவம், கண்மம், மாயை அழித்தாதான் நீங்க இறைவனோட கலக்க முடியும், இறைவனோட வந்து இரண்டரை கலக்க முடியும், இறைவனோட இணைய முடியும், இறைவனோட ஒன்று சேர முடியும். ஆணவம், கண்மம், மாயை அழித்து பரிபூர்ண நிலையை நீங்க அப்பதான் அடைய முடியும். பிறவி இல்லா பெருவாழ்வை அடைய முடியும், மரணம் இல்லா பெருவாழ்வை அடைய முடியும். அந்த அசுரர்கள் எங்கும் இல்லை, உங்களுக்குள்ளதான். அந்த கெட்ட எண்ணங்கள் தான், தீய எண்ணங்கள் தான், தீய குணங்கள் தான். நம்ம திமிரு, ஆணவம், கெட்ட எண்ணம், கெடுபுத்தி இதெல்லாம் அழித்து இறைவனோட போய் கலக்கணும், இறைவனோட இரண்டரை கலக்கணும். அதுதான் தீப ஒளியோட தத்துவம். நன்றி. அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை.